ஆகஸ்ட் 15 பொய்யாதநல்லூரில் கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. படப்பிடிப்பு கரூரார் சேனல்ஸ். அன்புடன். மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து, மழை காத்து. கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது பொய்யாதநல்லூரில். நிலாவை பூமிக்கு வரச் சொல்லித்தான் காதலர்கள் காலம் காலமாக கடிதம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலா கூட பொம்மையாகி விடுகிறது. ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், ஏதோ ஒரு பாட்டு உன் ஞாபகம் வருகிறதே. ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த பூமழை பூவும் யாவும் காற்றினில் பாடுவேன். நீ வரும் பாதையில் தென்றலாய் தீண்டிருப்பேன். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த பூமழையாவும் பொழியும். சும்மா ஒரு ஜாலிக்காக. அற்புதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள், கூடுங்கள். நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள், நெருங்கி வந்து சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள். என் இனிய தமிழ் மக்களே, கிராமத்து தெருக்களே பள்ளிக்கூடங்களாய் பாடம் படித்து வந்த இந்த பாரதிராஜா படித்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறேன். மீண்டும் எனது பரிவாரங்களோடு பாட வருகிறேன். மணல் மேடுகளானாலும் மண்வெட்டிகளானாலும் அலைகள் கைவீசி அவற்றை அழித்துவிட முடியாது. என்னோடும் என் மண்ணோடும் விளையாடி வந்த என் இசைத்தோழன் இளையராஜா இப்படத்திற்கு ஒரு ராக ராஜாங்கமே நடத்தியிருக்கிறார். முதல் மரியாதையின் முத்தான பாடல்களை என் மண்ணின் மைந்தன், சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி வைத்த சூத்திரதாரி வைரமுத்துவின் வைர வரிகளினாலேயே இப்படத்தில் ஒரு ராஜ ராஜாங்கமே ராக ராஜாங்கமே நடத்தியிருக்கிறார் இளையராஜா. முகம் காட்ட மறுக்கும் குயிலின் முகவரி தேடி மனசு மத்துக்குள் சிக்கிய தயிராய் தத்தளிக்கிறது. அடியே பெண்ணே, நீ மட்டும் ஆறுதல் சொல்வதாக இருந்தால் நான் அழுது கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது. ராசாவே வருத்தமா, ராசாவே வருத்தமா, ஆஹா கிடைக்குமா கிடைக்குமா? பூங்காத்து திரும்புமா? ஏன் பாட்ட விரும்புமா? ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி, மனசுதான் நிறைஞ்சதே, மழையுந்தான் நிறையுதே. ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா? நன்றி.